இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசுக்கு எதிராக, ஸ்டாலினுடைய அரசுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் திமுகவிற்கும் ஸ்டாலினுக்கும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசையும் கடுமையாக கண்டித்திருக்கிறார். இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்று கேட்டால், திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு கிராமத்தில் செங்கல் சூளையில் வேலை செய்த தமிழகத்தை சார்ந்த ஒரு தொழிலாளரை வட இந்திய தொழிலாளர்கள் அடித்து கொன்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்த தமிழக அரசு தவறிவிட்டது என்று வேல்முருகன் கூறியிருக்கிற அறிக்கை என்னவென்று பார்த்தால், வடமாநில தொழிலாளர்கள் மூலமாக குஜராத், உத்தரப்பிரதேசத்தை போன்று மதவெறி கலவரங்களை உருவாக்கி அதை அரசியலாக்கி அதன் வாயிலாக தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து மொத்த மண்ணின் மக்களை சிறுபான்மையாக்கலாம் என பாரதிய ஜனதா கட்சி அரசு திட்டமிட்டுள்ளது என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தொடர்ந்து சென்னை, திருப்பூர், அவிநாசி, கோவை, ஈரோடு, ஸ்ரீபெரும்புதூர் போன்ற பல இடங்களில் தமிழக தொழிலாளர்களை வடமாநில தொழிலாளர்கள் தாக்குவது அன்றாட நிகழ்ச்சியாகிவிட்டது. அந்த கொடூர நிகழ்ச்சிகளின் தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே தும்பலப்பட்டியை சார்ந்த சகோதரர் சரவணனை செங்கல் சூளையில் வேலை செய்து வரும் வட மாநில கயவர்கள் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் வட மாநிலத்தவர்களால் நிகழ்த்தப்பட்ட குற்ற செயல்களை தடுக்க தமிழக அரசு போதிய நடவடிக்கைகள் எடுத்திருந்தால் இது போன்ற கொடூர செயல்கள் நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் தமிழ்நாட்டு காவல்துறையின் அலட்சிய போக்கே தற்போது காவல்துறையினரையே கொடூரமாக தாக்கும் அளவிற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. குற்ற நிகழ்வுகள் நடக்கும்போது மட்டும் வெளி மாநிலத்தவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதாக சொல்லிக் கொள்ளும் தமிழ்நாடு காவல்துறையினர் இவர்களை முறையாக கண்காணிப்பதற்கான நிரந்தர திட்டம் எதையும் இதுவரை ஏற்படுத்தவில்லை. தமிழினத்தின் அரசு உரிமையை மறுக்கின்ற மத்திய அரசு வெளியார் ஆக்கிரமிப்பை ஊக்குவித்து வளர்த்து தமிழர் தாயகத்தை சிதைக்க முனைகின்றது.
தமிழின அழித்து ஒழிப்பிற்கு அச்சாரமாக தமிழ்நாட்டு மண்ணில் ஆதிக்கம் செய்யும் பாரதிய ஜனதா கட்சியின் பின்புலத்துடன் வந்துள்ள வட மாநில தொழிலாளர்கள் மூலமாக குஜராத், உத்தரப்பிரதேசத்தை போன்று மத வெறி கலவரங்களை உருவாக்கி அதை அரசியலாக்கி அதன் வாயிலாக தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து மொத்த மண்ணின் மக்களை சிறுபான்மையாக்கலாம் என்று மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு திட்டமிட்டு இருக்கிறது. மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசு கொடுத்த தைரியத்தின் காரணமாகத்தான் கோவை, திருப்பூரில் இந்தியில் பிரச்சாரமும் திருப்பூரில் கலவரம் ஆகிய குற்ற நிகழ்வுகள் அரங்கேறியது. எனவே தமிழ்நாட்டிற்குள் பணிக்கு வரும் வட மாநிலத்தவரின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் கண்காணிக்கவும் உள் நுழைவு அனுமதி சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதற்காக வரும் சட்டமன்ற கூட்ட தொடரிலேயே தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வேல்முருகன் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். சென்னை, கோவை, ஈரோடு, திருப்பூர், திருச்சி ஆகிய நகரங்களில் குவிந்து காணப்படுகின்ற வட மாநிலத்தவர்களை கண்காணிக்க காவல்துறையில் தனி பிரிவை ஏற்படுத்தி தமிழக அரசு கண்காணிக்க வேண்டும். அதற்கு அடுத்து வேல்முருகன் வைத்திருக்கின்ற மற்றொரு புள்ளி விவரம், கடந்த 2000 ஆண்டு குற்ற பின்னணி கொண்ட 1,16,782 வெளிநாட்டவரை அமெரிக்கா அவரவர் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பியது. பின்னர் 2011ஆம் ஆண்டு பல மடங்கு அதிகரித்து ஏறக்குறைய 3,96,906 வெளிநாட்டவர்களை அவரவர் நாடுகளுக்கு அமெரிக்கா திருப்பி அனுப்பியது. அதுபோன்று குற்ற நிகழ்வுகளில் ஈடுபடுகின்ற வட மாநிலத்தவர்களை தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றவும் தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். வெளியாரை வெளியேற்றுவதென்பது வெறும் தமிழர்களின் வேலை வாழ்வுரிமை சார்ந்த சிக்கல் மட்டுமல்ல, அது தமிழர் தாயகத்தை பாதுகாக்கும் முக்கிய நடவடிக்கை என்பதையும் தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் சுட்டிக்காட்டுகிறார். மேலும் வடமாநில கயவர்களால் அடித்து கொல்லப்பட்ட சரவணன் குடும்பத்திற்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று, இது போன்ற படுகொலைகள் நடைபெறுவதை மாநில அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் வேல்முருகன் கோரிக்கை வைத்திருக்கிறார். வேல்முருகன் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் கோரிக்கை வைத்திருந்தாலும் கூட, வேல்முருகன் வைத்திருக்கின்ற கோரிக்கையில் நியாயம் இருந்தாலும் கூட, நியாயம் இருக்கிறது என்பதை நாமும் ஒப்புக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிலே ஊடுருவி இருக்கின்ற வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப தான் தோன்றித்தனமாக நடக்கின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் தொடர்ந்து அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது.
சில வருடங்களுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் இருக்கின்ற வட இந்திய தொழிலாளர்களின் குற்ற பின்னணியை பற்றி ஆய்வு செய்த தமிழக காவல்துறை தமிழ்நாட்டிலே எந்த எந்த இடங்களில் வட இந்திய தொழிலாளர்கள் குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள், எப்படிப்பட்ட இடங்களெல்லாம் ஈடுபட்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் கண்காணித்த காவல்துறை தற்பொழுது சரியாக அதை கண்காணிக்கவில்லை அல்லது அந்த திட்டத்தை செயல்படுத்தவில்லை என்பது முற்றிலும் உண்மைதான். ஆனால் இன்னொரு செய்தியும் வேல்முருகன் மறைத்திருக்கிறார். அது என்னவென்று கேட்டால், கடந்த 25 ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாட்டில் வட இந்திய தொழிலாளர்கள் வந்து குடியேறி கொண்டே இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மத்திய அரசிலே ஆட்சி நடத்துகின்ற பொழுது தொடர்ந்த இந்த குடியேற்ற நடவடிக்கை, தமிழ்நாட்டிலேயே தமிழர்களை அகதிகளாக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி போட்ட அந்த திட்டத்தை இன்றைக்கு வெகு வேகமாக பாரதிய ஜனதா கட்சி அரசு செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதை இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசும் இதற்கு முன்பு ஆண்ட அண்ணா திமுக அரசும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், வட இந்திய தொழிலாளர்களுக்கு சிவப்ப கம்பள வரவேற்பு விரித்து தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு அனைத்து அடைக்கலங்களையும் கொடுத்தார்கள். அரசுதான் இப்படி என்று சொன்னால் கோவை, திருப்பூர், ஈரோடு, சென்னை போன்ற பெருநகரங்களில் பல தொழிற்சாலைகளை நடத்துகின்ற அந்த ஆலை நிர்வாகங்கள், அந்த ஆலையை நடத்துகின்ற முதலாளிகள் தமிழக தொழிலாளர்களுக்கு வேலை தர மறுத்து வட இந்திய தொழிலாளர்களையே வேலைக்கு வைக்கிறார்கள். ஏனென்று கேட்டால், வட இந்திய தொழிலாளர்களை அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் நடத்தி கொள்ளலாம். வட இந்திய தொழிலாளர்கள் முதலாளிகள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். அதே நேரத்தில் விடுமுறை போட மாட்டார்கள். அவர்கள் குறைந்த கூலிக்கு வேலை செய்வார்கள் என்ற எண்ணத்தில் அவர்களை வைத்துத்தான் இன்றைக்கு பல்வேறு பணி இடங்களை தமிழ்நாட்டில் இருக்கின்ற திருப்பூர், கோவை, ஈரோடு, சென்னை போன்ற நகரங்களில் இருக்கின்ற முதலாளிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு ஒரு பக்கம் அவர்களை ஊக்குவிக்கிறது. தமிழ்நாட்டிலே சமூகங்களுக்கு இடையே ஏற்படுகின்ற பிரச்சனைகள், எதிர்காலத்தில் தமிழர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படும், தமிழர்கள் சொந்த மண்ணிலேயே அகதிகளாக்கப்படுவார்கள் என்ற உண்மையை, எதிர்கால அபாயத்தை உணராமல் வட இந்திய தொழிலாளர்களை மாநில அரசும் வரவேற்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற சிறு முதலாளிகளும் அவர்களை வரவேற்று வேலை வாய்ப்பில் அவர்களுக்குத்தான் முன்னுரிமை தருகிறார்கள். இப்படிப்பட்ட அவல நிலை தமிழ்நாட்டிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை, கோவை, திருப்பூர், சென்னை இந்த நகரங்கள் எல்லாம் வட இந்திய தொழிலாளர்களை வரவேற்கின்ற, ஊக்குவிக்கின்ற நகரங்களாக இருக்கிறது. ஆகவேதான் வேல்முருகன் அவர்கள் கூறியதைப் போல சென்னை, திருப்பூர், கோவை, ஈரோடு, ஸ்ரீபெரும்புதூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் வட இந்திய தொழிலாளர்களால் குற்ற நடவடிக்கை பெருகி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் தமிழ்நாட்டில் குற்ற நடவடிக்கை இல்லையா? இருக்கிறது. ஆனால் குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது.
தமிழ்நாட்டிலே கொலை செய்துவிட்டு வட இந்தியாவிற்கு தப்பிச் செல்கிறார்கள். அவர்கள் பலரை பிடிப்பதே காவல்துறைக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயே தமிழர்களுடைய வேலை வாய்ப்பு பறிக்கப்படுகிறது. இவற்றிற்கு மத்திய அரசு ஒரு புறம் காரணம், மாநில அரசு இன்னொரு புறம் தங்கு தடையின்றி டாஸ்மாக் மதுபான கடைகளை திறந்து வைத்து தமிழக தொழிலாளர்களை மதுவுக்கு அடிமையாக்கி, தமிழக இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி அவர்கள் வேலைக்கே செல்ல முடியாத அவல நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிலே குடியேறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஈரோடு மாவட்டத்தின் பெருந்துறை பகுதியிலே இருக்கின்ற அந்த சிப்காட் தொழிற்சாலைகளில் 99% வட இந்திய தொழிலாளர்கள் மட்டுமே வேலை பார்க்கிறார்கள். அவர்களுக்கென்று தனியாக கிராமமே அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த பகுதியிலே இருக்கின்ற பலர் வட இந்திய தொழிலாளர்களுக்குத்தான் வாடகைக்கு வீடுகளையே தருகிறார்கள். அந்த அளவிற்கு வட இந்திய தொழிலாளர்களை அரசை தாண்டி பல்வேறு பகுதிகளில் இருக்கின்ற பலர் தன்னுடைய சுய லாபத்திற்காக அவர்களை ஊக்குவிக்கிறார்கள். இதுவும் வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிற்குள் வருவதற்கு, தமிழ்நாட்டில் அவர்கள் நிரந்தரமாக தங்குவதற்கு, அதன் மூலம் ஓட்டுரிமை பெற்று தமிழக அரசியல் அதிகாரத்தில் கோலேச்சுவதற்கு, அதன் மூலம் தமிழர்களுடைய தற்சார்பு அரசாங்கத்தை சிதைத்துவிட்டு வட இந்திய தொழிலாளர்களுக்கு ஆதரவான ஒரு அரசை உருவாக்குவதற்கு, இன்னும் சொல்ல போனால் வட இந்தியாவை சார்ந்தவர்களையே இங்கே ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்து தமிழ்நாட்டிலேயே தமிழர்களை அகதிகளாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னும் 10 ஆண்டுகளில் வர இருக்கிறது என்ற அபாயத்தை வேல்முருகன் உணர்த்தி இருக்கிறார். வேல்முருகன் உணர்த்தியது மட்டுமல்ல, பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பல்வேறு தொழிற்சங்க அமைப்புகள் இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசின் செவிட்டு காதுகளில் இந்த கோரிக்கை ஒலிக்கவே இல்லை. மத்திய அரசு அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து வட இந்திய தொழிலாளர்களை தமிழ்நாட்டிலே குடியேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று மாநில அரசும் குடியமர்த்தி கொண்டிருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் தமிழ்நாட்டிலேயே தமிழன் அகதிகளாவதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி சரியில்லை என்ற ஆட்சியிலிருந்து தூக்கி எறிந்தார்கள். திமுக வந்தது, அண்ணா திமுக வந்தது, இந்த ஆட்சியெல்லாம் சரியில்லை என்று கொள்ளைப்புற வழியாக ஆட்சியை அமைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி அரசும் துடிக்கிறது. ஒருவேளை தமிழ்நாட்டில் கொள்ளைப்புறத்தின் வழியாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்து விட்டால் தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கே பாதுகாப்பு இருக்காது. பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைதான் வரும். தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் அகதிகளாக்கப்படுவார்கள். தமிழ்நாட்டிலேயே தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்கனவே மறுக்கப்பட்டு விட்டது, முற்றிலும் மறுக்கப்படும். தமிழ்நாட்டிலே இருந்து தமிழர்களை விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதற்கு முன்பாகவே தமிழக அரசும் தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் விழித்துக் கொண்டு அதை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டிலே தமிழினம் பேரழிவை சந்திக்கக்கூடிய ஆபத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.